லூக்கா நற்செய்தி பதினெட்டு ஒன்று. அவர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் மனம் தளராமல் ஜெபிக்க வேண்டும், எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும். தானியேல் எப்பொழுதும் ஜெபிக்கின்றார், தேசத்திற்காக, மக்களுக்காக. தானியேல் ஒன்பது இருபத்தி மூன்றிலே அவர் ஜெபித்ததற்கு பதில் வருகிறது. நீ வேண்டுதல் செய்ய தொடங்கிய போதே கட்டளை ஒன்று பிறந்தது, அதை நான் உனக்கு அறிவிக்க வந்தேன் என்று தேவதூதர் சொல்லுகிறார். ஆக நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் தேவதூதர்கள் அதை கேட்டு எடுத்துக்கொண்டு போகிறார்கள் தேவனிடத்திலே. நெகேமியா ஒன்று அஞ்சு ஆறு. நெகேமியா உபவாசம் இருந்து தன்னுடைய நாட்டுக்காக ஜெபிக்கிறார், எருசலேம் ஆலயத்திற்காக இவ்வாறு ஜெபிக்கிறார். விண்ணக கடவுளாகிய ஆண்டவரே, பெரியவரும் அஞ்சுதற்கு உரியவரும் ஆனவரே, தமக்கு அன்பு காட்டுபவர்களிடமும் தம் கட்டளைகளை கடைபிடிப்பவர்களிடமும் உடன்படிக்கையையும் இரக்கத்தையும் காப்பவரே, உம் ஊழியர்களாகிய இஸ்ரேல் மக்களுக்காக இரவும் பகலும் இன்று உம் முன் மன்றாடுகிறேன் என்று இவ்வாறு ஜெபித்து அந்த எருசலேம் ஆலயத்தை சரி செய்வதற்கு இவரையே ஆண்டவர் அனுப்புகிறார். அரசருக்கு திராட்சை ரசம் பரிமாறுகிறவர், ஆனால் கடவுள் வல்லமையாக பயன்படுத்துகிறார். காரணம் ஜெபம். ஆண்டவர் ஜெபிக்கிறவர்களை தேடுகின்றார். ஜெபிக்கிறவர்கள் எங்கே? இந்த உலக மக்கத்திரு மக்களுக்காக, நாட்டு மக்களுக்காக, பாவத்தில் விழுந்திருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவருக்கு தேவை. விவாதம் பேசுகிறவர்கள் அல்ல, வீண் வார்த்தைகள் பேசுகிறவர்கள் அல்ல, மாறாக ஜெப வீரர்கள் ஆண்டவருக்கு தேவை. ஜெபத்திலே நாம் ஆரம்பித்தால் ஜெயத்திலே முடிக்கலாம். யாக்கோபு ஜெபித்தார். தொடக்க நூல் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறிலே அவர் விடாப்புடியாக ஜெபித்தார். யாக்கோபு என்கின்ற